இந்த காலகட்டங்களில் எல்லார் வீட்லேயும் உள்ள நாற்பது வயதை தொட்ட எல்லாருக்குமே சொல்லாமல் கொள்ளாமல் வர்ற வியாதின்றதுங்க முழங்கால் வலி. இந்த முழங்கால் வலி வந்து அந்த காலத்தில் ரொம்ப கம்மி எனக்கு தெரிய. இத்தனைங்க முழங்கால் வலி வந்து இந்த காலத்தில் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கதவு இருக்குங்க, அந்த கதவை வேகமாக ஆட்டிங்கன்னா கண்ணு கையோடு வந்துடும். நீங்கள் ஆட்டவே இல்லைன்னு வச்சுங்க இறுகி போயிடும். அதுதான் இந்த முழங்கால் வலி. முன்னாடி காலகட்டங்களில் எங்கள் வீடுகளில் கார் இருந்தால் கூட யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நடதான் எங்கே போனாலும் நாங்கள் எப்பயாவது வீட்டோட சேர்ந்து கல்யாண வீட்டுக்கு போகிறோம், இல்லை பக்கத்தில் ஊருக்கு போகிறோம்னா மட்டும்தான் கார் எடுப்பாங்க. இல்லைன்னா எங்கள் ஃபாதர் கூட நடந்தான் போவார் அவர். ஏன்னா இந்த நடைன்றது அந்த காலத்தில் ஒரு பெரிய சமாச்சாரம் கிடையாது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை வழிமுறை ஒரு ஊருக்குள்ளே மட்டும் இருந்தது. Chennai மாதிரி இடத்த நான் நடந்து போனேன் எப்படி சொல்கிறது? T. Nagar இல் வீடு இருக்கும், அவங்க இதில் போய் இப்போ துறப்பாக்கத்தில் அவங்க ஆஃபீஸ் இருக்கும், எப்படி நடந்து போகிறது நீங்கள்? அப்போ நம்மளுடைய வாழ்க்கை வழிமுறை மாறும் போதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யூட்டிலிட்டி கம்மியாகுது. அப்போ நட கிடையாது. இப்போ எல்லாத்துக்குமே பாருங்கள் ஃபைனல் டச் வரைக்கும் வந்துருச்சு. அப்போ நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப கம்மியாகுது. இப்போ லேடிஸ்க்கு அந்த காலத்தில் வீடு வாசல் பெருக்குனது, மாவு அரைச்சது, மசாலா அரைச்சது, நெல் குத்துனது, எவ்வளோ காரியங்கள் இருந்தது. அவங்க எல்லாமே அது பண்ணாங்க, நோய் கம்மியாக. இப்போ அப்படி இல்லைங்க. இப்போ அந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. இப்போ இதில் என்ன ஆகும்னா, முதல்ல கொஞ்சம் வெயிட் போடும். வெயிட் போட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தன்னுடைய உடம்பு தனக்கு செம்மையாக மாறி இந்த காலில் ஆர்த்ரைட்டிஸ் வந்துடும். இந்த ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு பாடத்திட்டங்க எங்கள் பாடத்தில் வந்து இதுக்கு நிறைய வகைகள் சொல்கிறாங்க அலோபதியிலையுமே. எல்லா வகைக்குமே என்ன காரணம்னு கேட்டு பாருங்க, தெரியாது. சரி, இதுக்கு வைத்தியம் என்னன்னா ஒரு முழுமையான வைத்தியம்ன்றது சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன் தான். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணாலும் உங்களுக்கு முழுமையான ஒரு வைத்தியம் கிடையாது. வலி மாத்திரை மட்டும்தான் எங்களால் தர முடியும். அப்போ இந்த வலி மாத்திரை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் வலியை நீங்கள் உணர மாட்டீங்க, ஆனால் வியாதி அப்படியே தான் இருக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. அப்போ ஒரு காலகட்டங்களில் நீங்கள் இந்த வலி மாத்திரை சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா வயிற்றுல அல்சர் வந்துடும். அப்போ காது வலி போய் திருகு வலி வர்ற மாதிரி ஆகிப்போயிடும். இதுதான் உள்ள பிரச்சனை. இதில் வலி வந்தவுடனே கொஞ்சம் கொஞ்சம் நடையும் உங்களுக்கு குறையும். அப்போ வெயிட் போடும். வெயிட் போடுறதுனால அழுத்தம் ஜாஸ்தி ஆகுறதுனால தேய்மானம் இன்னும் கொஞ்சம் ஆகும். அப்புறம் திருப்பி வெயிட் போடும். இதுதாங்க இப்போ இப்போதைக்கு யதார்த்தமாக உள்ளது.